ஞானசம்பந்தர் தெய்வப் பாலை அருந்தி ஞானம் பெற்ற நொடி. பல நூற்றாண்டுகளுக்கு முன் தமிழ்நாட்டில் உள்ள சீர்காழி எனும் புனித நகரில் சிவபாத இருதயர் மற்றும் பகவதி அம்மாள் ஆகிய தம்பதியருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அந்த குழந்தைக்கு ஆளுடைய பிள்ளை என்று பெயர் சூட்டி அவர்கள் வளர்த்து வந்தனர். அவருக்கு 3 வயது இருந்தபோது அவரது தந்தை அவரை சீர்காழி கோவிலுக்கு அழைத்துச் சென்றார். தந்தை புனித நீராட சென்றபோது குழந்தை குளத்தருகே அமர்ந்து விளையாடிக் கொண்டிருந்தான். திடீரென தன் தாயை நினைத்து குழந்தை அழத் தொடங்கினான். அந்த சமயத்தில் பரமசிவன் மற்றும் பார்வதி தேவி நந்தியின் மேல் தோன்றி குழந்தையை கையில் எடுத்தனர். பார்வதி தாயார் தன் பொற்கிண்ணத்தில் இருந்த தெய்வ பாலை குழந்தைக்கு குடிக்கக் கொடுத்தார். அந்த தெய்வ பாலை குடித்ததும் சிறுவனுக்கு அதிசயமான ஞானம் வந்தது. சைவ சித்தாந்தம், வேதம், ஆகமம் அனைத்தையும் உடனே அறிந்தான். தந்தை வந்து, யார் உனக்கு பால் கொடுத்தார் என்று கேட்டபோது சிறுவன் கோபுரத்தைக் காட்டி தனது முதல் தேவாரப் பாடலான தொடுடைய செவியன் என்ற பாடலை பாடினார். அந்த நாளிலிருந்து அவரது பெயர் ஞான சம்பந்தர் என்று மாறியது. தமிழகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களை தரிசித்து சிவபெருமானை புகழ்ந்து ஆயிரக்கணக்கான தேவாரப் பாடல்கள் பாடினார். அவர் பாடிய இடங்களில் நோய்கள் நீங்கி மக்கள் பக்தி பாதைக்கு திரும்பினர்.